Coolie நாம் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். இப்போ பேன் இண்டியா கல்ச்சர் அப்படிங்கிறாலே பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோ படங்களில் மல்டி ஸ்டார் படமாக உருவாகிட்டு இருக்கு. குறிப்பாக rajini படங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மல்டி ஸ்டார் படமாக, அதுவும் எல்லாம் பெரிய பெரிய ஹீரோக்கள் அவர் படத்தில் தொடர்ந்து நடிக்க வச்சுட்டு இருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ரிலீஸ் ஆன ஒரு jailer ஆகட்டும், அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன vettaiyan ஆகட்டும் சொல்லிட்டே போகலாம். இதோ இப்போ அந்த வரிசையில் coolie படம் இணைந்திருக்குங்கிறத நம்ம பல தடவை பல வீடியோக்களில் சொல்லிட்டோம். நம்ம lokesh kanagaraj அவர்கள் இந்த படத்தை வேற லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கதைக்களத்தை வச்சு மிகப்பெரிய அளவில் வந்து படத்தை சம்பவம் செஞ்சிருக்காரு தகவலாம் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த மல்டி ஹீரோஸ் பற்றி, அதாவது rajini படத்தில் இந்த மாதிரி மல்டி ஹீரோஸ் முன்னாடி 2 படங்களில் இருந்துச்சு, இப்போ உங்கள் படத்துலையும் கண்டினியூ ஆகுது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம்? சும்மா மாசுக்காக ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு ஹீரோ போட்டு கலெக்ஷன் ஆள்றதுக்காகவா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே கதைக்கு தேவைப்படுதா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுருக்காங்க. இன்னொரு கேள்வியும் என்ன அப்படின்னா, லியோ படத்துலையும் இதே மாதிரி தான் சஞ்சய் தத்து, அர்ஜுனு இப்படி நடிக்க வச்சிங்க, ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஸ்கோப்பும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதே மாதிரி இதுலேயும் ஓப்பிடிச்சிருங்களா அப்படின்னு கேட்கும்போது lokesh kanagaraj சொன்ன பதில் என்ன அப்படின்னா, கிடையவே கிடையாதுங்க. இந்த படம் ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல. அதனால் வந்து எல்லாருக்குமே சப்பையான கேரக்டரோ இல்லை ஸ்டேட்டுக்கு ஒரு ஹீரோ போட்டு கமர்ஷியலாக ஓப்பனிங் கொண்டு வரணுமோ அப்படிலாம் எனக்கு நோக்கமே கிடையாது. ஒவ்வொரு கேரக்டருக்கும் நான் வந்து ஒரு ஆர்க் வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணியே ஆகணும். எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம், இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராஜமௌலி படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மல்டி ஸ்டார் இருப்பாங்க, மல்டி ஹீரோஸும் இருப்பாங்க, ட்ரிபிள் ஆர் மாதிரி. ஆனால் அவரோட படங்கள் வந்து நான் சொல்ல தேவையில்லை, பிரம்மாண்டமான படங்கள். அவர் படங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு 2லேருந்து 3 வருடங்கள் ஆயிடுது. ஆனால் நான் என்னுடைய படங்கள் இதே மாதிரி கேஸ்டிங் வச்சாலும் கூட நல்லா கவனித்து பாருங்கள், என்னுடைய முந்தைய படங்கள் வச்சுக்கோங்க, இந்த coolie படத்தை எடுத்துங்க, 6 முதல் 8 மாதங்கள் மட்டும்தான் நான் வந்து ஷூட்டிங் போவேன். அவ்வளோதான் அவங்களோட ப்ராசஸே. ஒன்றே ஒன்று நடிகர்களுக்கு நான் சொல்கிறதுனா, உங்களோட அந்த கெட்டப்பு மட்டும் அப்படியே கண்டினியூட்டிக்காக மெயின்டைன் பண்ணுங்க இந்த ஒரு 6 மாதம் அப்படின்னு நான் சொல்லுவேன். மற்றபடி இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்டை வச்சுட்டு 3 வருஷத்துக்கு இழுக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு lokesh அவர்கள் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா coolie படம் அவர் சொன்ன மாதிரி இருக்கும்னு நம்ம நம்புவோம். ராஜமௌலிக்கு 3 வருஷம்னா எனக்கு 8 மாதமே போதுன்னு சொன்ன லோகேஷோட அந்த கெத்தை எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. நீங்களும் இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.